வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So வீடியோவில் நம்ம ப்ரொமோ டூவை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்னும் ஆட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூடு பிடிக்கல அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஏன்னா ஒரே டைலாக்கு, ஒரே மாதிரி, ஒரே ஜேனரில் எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப நமக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் முதல் எல்லாரும் வாங்க, வர்றவங்க லைக் பண்ணிட்டு வாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம், பண்ணிடுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் this Bigg Boss அப்படிங்கிறது இது வரைக்குமே ஒரு சில் ஆகலை அப்படிங்கிறது, ஒரு அடுத்த லெவலுக்கு போக மாட்டேங்குது. ரொம்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளான் பண்ணி அடிச்சு அமுக்கி பிடிச்சி தள்ளி தள்ளுன்னு தள்ளி பார்க்குறானுங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அது இருக்கட்டுங்க, நீங்க சொல்றது அதெல்லாம் புரியுது. பட் இருந்தாலும் என்ன என்ன சீக்வன்ஸுக்கு நீங்க பேச போறீங்க, என்ன பேச போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து இருந்துட்டு ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் இப்போ ஒரு சண்டை வந்து நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுதான் பயங்கரமான ஒரு தலைவலி. இப்போ ரம்யாவுக்கும் கமருதீனுக்கும், ஒரே நிமிஷம் கைஸ், ரம்யாவுக்கும் கமருதீனுக்கும் ஃபைட் வந்து நடக்குது. ஓகே, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து ஜெயிக்க போறா, யார் வந்து தோக்க போறா அப்படின்ற ஒரு ஆங்கிள் தான் வந்து நமக்கு தெரியல. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து ரொம்ப உத்வேகத்துடன் ஃபைட் பண்றாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது கமருதீன் வந்து என்ன அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பேசிட்டு இருக்கும்போது, நான் நான் அண்ணன் கூப்பிட்டு என்ன செருப்பால் அடிக்கணுன்றா, நீ உன்னை செருப்பால் அடிச்சுக்கோ இல்லை என்னாலும் பண்ணிக்கோ, ரம்யா வந்து தெல்ல தெளிவா வந்து பாத்தீங்கன்னா நடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறது நம்ம வந்து பல தடவை வந்து நம்ம சொல்லிட்டோம். ஓகே, ஆனாலும் அது கேட்க மாட்டேங்குது. சும்மா வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும், நம்ம வந்து ஓட்டு வாங்கணுன்றதுக்காகவே நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை காட்டணுன்றதுக்காக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த வகையிலையும் நியாயம் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து தோணுது. ஓகேவா, அந்த ஒரே நிமிஷம் கைஸ் வந்துடுறேன். ஓகே, ஸோ எஃப்ஜே எவிக்ட் ஆகணுமா, அது எப்படி ஆவாங்க? சரி, இந்த ஃபைட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறதை பத்தி தான் இப்போ வந்து நம்ம டிஸ்கஷன் வந்து போக போகுது, செஷன் வந்து நடக்க போகுது. ஸோ கமருதீன் வந்து என்ன எல்லாருமே சொல்றாங்க உங்களை சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே வந்து மாத்தி மாத்தி தான் சொல்லுவாங்க, உங்க பேரையே வந்து பாத்தீங்கன்னா யாராவது சொல்லிட்டு இருப்பானா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தாக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான். ம் இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க.
உடனே ரம்யா வந்து கோவம் வந்துடுது. உன்னெல்லாம் வந்து ஒரு மனுஷனா மதிச்சு உன்னெல்லாம் வந்து ஒரு அண்ணன்னு கூப்பிட்டு என்ன நானே இது பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கமருதீன் சொல்லிப்பான் போல தெரியுது ரம்யா அப்படின்றத பார்த்தோன்னா தெரியும். நம்ம போஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் நான் பார்க்கல. ஸோ சொன்ன உடனே அவளுக்கு வந்து இதாயிடுச்சு. அவள் அண்ணன் என்னன்னு கூப்பிட்டது வந்து தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு தோணுச்சு. ம் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து திருப்பி அவனே வந்து சண்டை போடுறேன்ற பேர்ல அப்படியே அக்களை தூக்குறான். அக்களை தூக்கி இப்படின்றான் அப்படின்றான். ஒரு சண்டைங்கிறது ப்ராப்பரா இருக்கா ஏ அப்படின்றான். என்ன ஏ அப்படின்ட்டு வரான், கிளிக்கிறா வச்சு அமைதியாயிடுறான். இதுல என்ன ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதுல என்ன ஒரு சண்டை இருக்கு அப்படிங்கிறது தெரியல. சும்மா நான் வந்து பேசுறேன், ஏ என்ன எல்லாரும் பண்ணிருக்காங்க, நீ என்ன அப்படி பண்ற அப்படின்னு சொல்லி பேசணும்னு. நான் திருப்பி வரே, நீ பேசாத, உன்னை அண்ணன் கூப்பிட்டது எனக்கு செருப்பால் என்ன அடிச்சுக்கணுன்றான் அப்படின்றான். ஆனா என்ன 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 அப்படிதான் நான் சொல்லுவேன், நீ என்ன என்ன பண்ண பழகிருக்கனா அவங்க கூட அப்படின்றா. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருப்பி வந்து அவளே வந்து அவ்வளவுதான் உன்ன அப்படின்றா. என்னடா பேச வரீங்க, என்னடா இது பண்றீங்க அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு விஷயம் கிடையாதுங்க, ஒஸ்ட் பெர்ஃபார்மரா சொல்லியிருப்பான் போல தெரியுது. இவ அண்ணேன்னு கூப்பிட்டதுக்கு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் ஏன்னு சொன்னான்னு சொல்லி செருப்பால் அடிக்கணுன்றான். உன்னால அண்ணன் கூப்பிட்டதுக்கு ஒண்ணு இவன் வந்து ஏன்றான், என்னை கூப்பிட்டு வச்சு உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அது எனக்கு நான் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி கத்துறான். சரி போய் தொலைன்னு சொல்லிட்டு இவன் கையை கட்டிட்டான். அவளை வந்து கத்தி கத்திட்டு போயிட்டான். இவ்வளவுதான். ம் வேற எதுக்கு சண்டை? இது ரெண்டும் சண்டை போட்டாலும் சரி சண்டை போடலாலும் சரி சும்மா உட்காந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆஹ் இந்த ரெண்டு சண்டை பாக்குறதுக்கு மக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகணும். அப்பா சூப்பரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இவங்க என்னதான் பெர்ஃபார்ம் பண்ணாலும் ரெண்டு பேரும் பண்ணும்போது ஒண்ணு ஆட்டக்காரி நாடகக்காரி, அவ பயங்கர நடிப்பான்னு தெரியும். இன்னொரு டம்மி பீஸு, என்னதான் கத்துனாலும் அவனுடைய பேச்சு வந்து இடிபடாது. ஸோ இந்த ரெண்டுக்கும் சண்டை அப்படிங்கிறப்ப நம்ம பார்க்கும்போது நமக்கு தான் வந்து வயிற்றுச்சலா இருக்கு. என்னடா அது எப்பா சீக்கிரம் சண்டை போட்டு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஃபீலிங் வந்து இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் ஒரு பாயிண்ட். ரம்யாவாச்சும் பரவாயில்ல, கமருதீன் எழுதி வச்சு படிக்கிற மாதிரி பேசுறான். ஆமா ரம்யாவாச்சும் பரவாயில்லையா அவ, ஆமா கொஞ்சம் ரியாக்ஷன் நார்மலா இருக்கு. அதுக்காக அந்த சண்டையும் தேவையில்லாத அணி தானே, புரியுதா உங்களுக்கு? தேவையில்லாத அணி தானே. இது ஒரு சண்டை, இது ஒரு ப்ரோமோ, இதுக்கு நம்ம ஒரு ரிவ்யூ நல்லா இருக்குடா. இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் ஒயில்டு கார்டு உள்ள இறங்காம தேராது. ஒயில்டு கார்டு உள்ள இறங்காம இந்த சீசன் கண்டிப்பாக தேராது. எப்படி தேராது அப்படிங்கிறதை மனசு விட்டு சொல்லிக்கிறேன். எனக்கு யாருமே வரலையா மாடரேட்டர்ஸ், இவங்களை மாடரேட்டரா போட்டு ம் நம்ம தான் ஜீவனை வாங்கணும் போல. தருணும் காணும், ஆஹ் திவ்யஸ்ரீ காலேஜ், சரி ரைட்டு. எங்கப்பா நந்துமா? அதுவும் இல்லையா? நந்துமாவும் இல்லை. என்னங்க நீங்க? ஏங்க நீ பத்து நிமிஷம் தானே வந்தேன் லேட்டா, பன்னெண்டு பத்துக்கு வந்துட்டேன்ல. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ரிவ்யூ சூப்பர் பஞ்சு ப்ரோ, இதுக்கு ஒரு ரிவ்யூ சூப்பர் பஞ்சு. ம் ம் ஸோ யாராவது ரொம்ப ஆக்டிவாக சேனல் என் சேனல் இருப்பீங்களா? யாராவது சொல்லுங்களேன். மாடரேட்டர்ஸ் கேட்கறதுக்கு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ யாராவது இருந்தால் சொல்லுங்க கண்டிப்பாக. ம் நம்ம வந்து கண்டிப்பாக பேசுவோம். இதுக்கு ஒரு review bro. Sunday wild card entry சொல்கிறாங்க. இந்த சண்டேவா? இந்த சண்டே வாய்ப்பு கம்மி தாங்க. மண்டே வந்துருவாங்கன்றீங்களோ? தீபாவளி டைம் வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களோ? இருக்கலாம் நினைக்கிறேன். பட் அடுத்த வீக்கெண்டாக தான் இருக்கும் ப்ரோ. ரிவ்யா அரையா பற்றி இன்ஸ்டாகிராம் பேசியிருக்கா பார்த்தீங்களா? ஆமாம், அவளே சும்மா வெட்டி முண்டா வீணா போன தண்டம். யாரு? நம்ம ரியாவே. அவ யாரை பற்றி பேசினா நமக்கு என்னங்க? ஆ, அவ யாரை பற்றி பேசினா நமக்கு என்ன? நம்ம வேலையை பார்ப்போம் அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இப்போ நம்ம வரிசையா அந்த ப்ரொமோவோடைய ரியாக்ஷனை பார்த்துருவோம். வேற பேசுறதுக்கு ஒரு வெங்காயமும் இல்லை அப்படின்றதுனால இப்போ ப்ரொமோவை பார்த்துருவோம். ஓகே, ப்ரொமோ பார்த்துருவோம். எல்லாருக்கும் வணக்கம். விஜித் வந்துட்டாரு. ஏ வந்துட்டாரு. ஏய் நிப்பாட்டுங்கடா, நிப்பாட்டுங்கடா, டேய் நிப்பாட்டுங்கடா. சன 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 உயிர் எடுக்கிறாங்க. Vijay television, Vijay television. ஆமா, இந்த அரோரா இந்த சீசன் வந்து செலெக்ஷன் சரியில்லையோங்க. என்ன நினைக்கிறீங்க நீங்க? யாராவது சொல்லுங்க, பட்டுன்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்த சீசன் என்ன சரியில்லை? எதனால இந்த சீசன் யாருக்கும் மனசு கனெக்ட் ஆக மாட்டேங்குது? உங்களுக்கும் எனக்கும் ஒரு மனசு கனெக்ட் ஆகணும்ல, அது ஏன் கனெக்ட் ஆக மாட்டேங்குது? நானும் சூப்பர் டிலக்ஸ்ல இருக்கிறப்ப பேட் பெர்ஃபார்மர் என்ன கொடுத்துருக்காங்க, எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன உனக்கு கொடுத்தா மட்டும் நீ அப்படியே அழுந்துரு அப்படின்றான். ஒன்றும் கிடையாதுங்க. ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்ததுக்கு இது கம்மியா பேர் ஒரு ரெண்டு மூணு பேர் கூடி சொல்லிப்பாங்க போல தெரியுது.
என்னோட கேம நான் ஆடுறேன், விடுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா பேசாதீங்க.
என்னோட கேமரா ஆடுறேன் சொல்லுங்க, பிடிக்கலன்னா பேசாதீங்க. இந்த மாதிரி ஆரம்பிக்கிறா திருப்பி. ஆ ஆரம்பிக்கிறான். உன்னை அந்நேரம் கூப்பிட்டதுக்கு நான் சிறப்பு கழிச்சு அண்ணே அடிச்சுக்கணும் அப்படின்றான்.
அண்ணா கூப்பிடல, எனக்கு ஒரு செருப்பா.
ஆமா, அடிச்சுக்கோ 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 அடிச்சுக்கோ. ஏய் என்ன சொன்னா வரியா? என்ன சொல்ற? சும்மா பழிப்பே.
சம்மந்தமே இல்லாம அண்ணா தெரியுமா?
சம்மதம் சம்மதம் இல்லாம அண்ணா கூப்பிட்டு தெரியுமா?
அண்ணா ஃபேக்கா தான் இருக்கிறேன்.
நான் ஃபேக்காக இருந்துக்கிறேன். உனக்கு என்ன இருந்தது?
உங்ககிட்ட ரூபாய் எப்படி இருக்கேன்? என்ன வரப்போகுது நீ?
உன்கிட்ட ரூபா வந்து எனக்கு என்ன வர போகுது?
யார் எனக்கு?
இது யார் எனக்கு?
நான் என்ன?
ஏய் ஏய் இவனுக்கு இதே வேலைதான். ஏய் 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 அப்படின்னு.
ஆ,
ஏய் என்னடா அப்படிங்கிறான். ஆ
அப்புறம் எனக்கும் தெரியும், நீ சொல்லாத.
ஏய் எனக்கு தெரியும்டா, நீ சொல்லாத. ஆ சொல்லாத.
எனக்கும் தெரியும், நீ சொல்லாத.
ஆ ஆ டேய் இப்ப எதுக்கு அந்த ஃபைட் போட்டுட்டு இருக்கீங்க? முட்டா போயிடலா மூஞ்சி மோகரையும் பார். சரி ஆ இப்ப எதுக்கு இந்த பைட்டு போட்டுட்டு இருக்காங்க இவங்க? ஏதாவது பிரச்சனை அவங்களுக்கு? ராஸ்கல்ஸ், ஸ்டூபிட் பெலோஸ். எல்லா கண்டஸ்டன்டும் தத்தி ப்ரோ, அதனாலதான்றீங்களா? ஆமாங்க. Midnight clips last interest. ஏன் மிட் நைட் கிளிப்ஸ் நல்லா தானே இருக்கும். ம் ம் அந்த சாமுதிரிக்கு வேற வேலை இல்லை, அவன் ஒருத்தன் எனக்கு யாராவது பேசி கிடப்பான். ஏங்க நான் என்ன சொல்றேன், பேச மாட்டேன் பேச மாட்டேன்பாங்க, ஆனா பேசினே இருப்பாங்க. இந்த இதுலயும் இந்த பாரிசாலனும் நம்ம இதுல அடக்கம். பிக் பாஸ் கர்மம் இருக்கு, இதை பத்தி பேச மாட்டேன்பாங்க. ஆனா பிக் பாஸ் பத்தி தான் கண்டென்ட். பிக் பாஸ் நேற்று இன்னைக்கு கூட பேசிருக்கேன் ரெண்டு வாரம் முன்னாடி. நான் என்ன சொல்றேன், எல்லாரும் அப்படிதான் அங்க சொல்லுவாங்க. பட் இந்த பிக் பாஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்கும், நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அடே ஏதாவது எங்கடா போனா எவனுமே காணும்டா, மாடரேட்டரே காணும்டா. நல்ல வேளை துஷாரன் பலூன் ஜெயில காணா போடல, கோனா போடலையா? போட்டிருந்தா எப்படி இருக்கும்? நல்ல வேலை நல்ல பிளேஸ் பா இது, வெளியே யாரும் வரமாட்டாங்க, உள்ள பெட்ரூம்ல தான் இருப்பாங்க, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி துட்டுஞ்சு இறங்கிருப்பாங்கன்றீங்களோ. கியூட் ஹார்ட்ஸ். பாரு திவாகர் இல்லைன்னா பிபி போறதான் ப்ரோ. ஐயோ பிபி எப்பயுமே போறதாங்க, அவங்க இருந்தாலும் என்ன ஆகுது? அப்படிலாம் நார்மலைஸ் பண்ணாதீங்க நீங்களும். வேஸ்ட்டு வேஸ்ட்டு, நார்மலைஸ் பண்ணாதீங்க, வேஸ்ட் இந்த ஷோ பொறுத்த வரைக்கும். நான் தான் சொல்றேன்ல, நான் தான் சொல்றேன்ல. அதாவது நேத்துல இருந்து இன்னைக்கு லை ஆள்ல வரைக்கும் ஏடி வந்து சொல்லிட்டாரு, நான் டியூனே பண்ணலன்ட்டார். நானும் டியூன் பண்ணல, நான் அப்பப்ப அப்படி இப்படி பார்த்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். நீங்களுக்கு துண்டு வீடியா? ஐயா எவனுமே சரியில்லைப்பா. துண்டு வீடியும் சரியில்லை, பார்வதியும் சரியில்லை, வியானாவும் சரியில்லை, எதுவும் சரியில்லை, எதுவும் சரியில்லை. ஆக மொத்தம் அஜித்து நீங்க பிக் பாஸ் போங்க நல்லா இருக்கும். சுகன்யா கூட மாட்டாங்களே, நானும் தான் ப்ரோ, நம்ம ஒன்லி நம்ம ரிவ்யூ தான். ஆமா வேற என்ன பண்றது? விஜய் டிவி விஜய் சேதுபதி இந்த மூன்று பேரும் சரியில்லை. Correct. Vijay T V Vijay Sethupathi contestant Anusuya அருமையா சொல்லிட்டாங்க, போட்டு உடச்சிட்டாங்க. ஏன்னா விஜய் டிவி விஜய் சேதுபதி கண்டஸ்டன்ட் எதுவுமே சரியில்லடா. நீங்க உடனே மாத்தினாதான் இந்த ஷோ தப்பிக்கும்டா. ஆல்வேஸ் நம்ம neutral. Very good very good cute hearts. எனக்கே ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகுதுங்க பார்வதி பார்த்தாலும் சரி இப்ப. ஏன்னா அவங்க சுத்திய கண்டென்ட் இருக்கு, வேற புதுசா பண்ண மாட்டாங்க. ஒதுக்கப்பட்டேன் பிதுக்கப்பட்டேன் நசுக்கப்பட்டேன்றாங்க. இன்னொரு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அர்ச்சனா கேங்கு திருப்பி அதே மாதிரி சீசனு. இது வந்து ஒரு கடுப்பு ஏற்படுத்துது, என்னடா இது எப்பா ஐயா ஐயா திருப்பியுமா முதருந்தா அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் கொஞ்சம் கடுப்பு. அதான் அதான் எனக்கும் அதான் ஆசை, இந்த வட்டம் எடுத்து ரெண்டு வித தூக்கணும், ரெண்டை தூக்குனாதான் உருப்பிடுவாங்க இவங்க. இல்லாட்டி ஐயோ இவங்க ஆடுற ஆட்டத்துக்கு ஆஹ் இவங்க ஆடுற ஆட்டத்துக்கு முடிஞ்சு போயிடும். இல்ல ஒயில்டு கார்டு தரமா இறக்குனாதான் வேலைக்கு ஆகும். நடிப்பு அரக்கன் சபரி இருக்காரு ப்ரோ. ஐயோ அவன் அதுக்கு மேல கிரிஞ்சா இருக்கான். அவனை பார்த்தாலே எங்கிட்டாவது ஓடி போயிடணும் போல இருக்கு எனக்கு, அந்த மாதிரிதான் இருக்கேன் அவன் அப்படிங்கிறது தான். சரி கண்டென்ட் வந்து ரொம்ப மொக்கையா இருக்கு, மோசமா இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஆதிரை நெக்ஸ்ட் துஷார்ட்ட போயிடுவாளா? அவளுக்கு யார் இருக்கா? ஏய் துஷார் பாருடா, என்ன பார்த்துக்கிட்டே இருக்கணும்டா அப்படின்னு அவ வரேன் கைஸ், பாய். க்ளோஸ் கூட ஆக மாட்டேங்குது.